ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் பத்து. அப்பாவிற்கும் அத்தைக்கும் இதனால் வாக்குவாதம் வந்தது. ஆனாலும் அப்பா ஒத்தை காலில் அப்பா ஒத்துக்கலை. பிறகு அம்மாதான் அவளை விடலை என்றாலும் நல்ல பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்க உதவி கேட்கலாம் என்றார். அப்பாவுக்கு அது சரியாகப்பட்டது. என் படிப்பும் சரி, வீட்டில் எல்லா பிள்ளைகளும் அரசு பள்ளியில்தான் படித்தோம். ஆனால் செவன்த் வரை யாத்விகா மெட்ரிகுலேஷன் பள்ளியில்தான் படித்தாள். தம்பி மகளின் படிப்பிற்கு உதவி கேட்கலாம் என்று அப்பா முதன் முறையாக ஃபோன் பண்ணினார். ஃபோன் நம்பர் சித்தியின் டைரியில் இருந்தது. ஃபோனை எடுத்தவங்க கிட்ட அப்பா பத்மாகலா சித்தியும் சித்தப்பாவும் இறந்த செய்தியை கூறி, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த சின்ன பெண்ணை படிக்க வைக்க என்னால் முடியலை, நீங்கள் ஏதாவது உதவி என்று சொன்னவுடன், ஹலோ, ஓடி போனவளே செத்து போனா, இனி அவ பேரை சொல்லிக்கிட்டு இங்கே யாரும் வந்தால் மரியாதை கெட்டு போகும் ஆமா என்றாராம். நீங்கள் யாரு அதை சொல்ல? கலாவின் அம்மா கிட்ட நாங்கள் பேசணும் என்று சொல்ல, நான் தான் இந்த வீட்டு மருமகள், இந்த வீட்டு மகாராணி, என் பேச்சை மீறி யாரும் இங்கே அசைக்க கூட முடியாது, ஃபோனை வைங்க, இனிமேல் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணினா அப்புறம் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று சொல்லிவிட வேறு வழி இல்லாமல் அப்பா ஃபோனை வைத்து விட்டார். அப்பா எங்கள் மொழியிலும் உங்கள் அம்மா தமிழிலும் பேசினதை நான் தான் மொழிபெயர்த்து இருவரிடமும் சொன்னேன். அதன் பிறகு அப்பா யாத்விகாவை நான் படித்த அரசு பள்ளியில் தான் சேர்த்து விட்டார். வறுமை சூழல், பெரியவர்கள் பேசினாலும் திட்டினாலும் நாங்கள் சின்ன பசங்க யாத்விகாவை எங்கள் கூட அரவணைத்து கொண்டோம். ப்ளஸ் டூ வரைதான் படிக்க முடிந்தது அவளால். அதன் பிறகு படிக்க அனுப்ப முடியலை. எனவே யாத்விகா கூலி வேலைக்கு சென்றாள். நான் மட்டும்தான் கல்லூரியில் படித்தேன். என் படிப்பை நிறுத்திவிட்டு நான் வேலைக்கு போகிறேன், யாத்வி வேலைக்கு போக வேண்டாம் என்று நான் சொன்னேன். அதற்கு அத்தையும் அம்மாவும், எத்தனை நாளைக்கு நாம் அவளை வீட்டிலேயே வச்சுக்க முடியும்? யாருக்காவது கல்யாணம் பண்ணித்தானே கொடுக்கணும், இந்த ஊரில் தானே கட்டணும். அவளை கட்டிக்கிட்டு போகிறவனும் நம்மளை மாதிரி அன்னாடங்காட்சியாக தான் இருப்பான். அவன் வீட்டுக்கு போன பிறகு வேலைக்குத்தானே அனுப்புவான். நம்ம வீட்டிலேயே வேலைக்கு போய் பழகினா அங்கே போய் சிரமப்பட மாட்டாள். நாம் என்ன தங்கமும் வெள்ளியுமா கொடுத்து கல்யாணம் பண்ண முடியும்? நமக்கு தகுந்த மாதிரி தான் மாப்பிள்ளை பார்க்கணும் என்றார்கள். என்னாலையும் மறுத்து பேச முடியலை. உண்மை நிலை அதுதானே. அதனால் யாத்விகா வேலைக்கு போய் வந்தாள். இந்த ரெண்டு வருடமாக எந்த தொல்லையும் இல்லாமல் வேலைக்கு சென்று வந்தாள். ஆனால் கடந்த ஆறு மாதமாக யாத்விகா வேலை செய்யும் இடத்தில் சூப்பர்வைசர் ஒருத்தன் அவளை ரொம்ப தொந்தரவு பண்ணினான். நானும் அப்பாவும் போய் அவனை சத்தம் போட்டு பேசினோம். அவன் நேரடியாக வீட்டிற்கு வந்து அம்மா அத்தையை பார்த்து யாத்வியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்க பெண்கள் ஒத்துக்கிட்டாங்க. எனக்கும் அப்பாவுக்கும் யாத்விக்கும் பிடிக்கலை. என் தங்கை பூ மாதிரி சின்ன பெண், அவளு அவனுக்கு முப்பது வயது, குடிகாரன், இன்னும் என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கோ. எங்களுக்கு பிடிக்கலை. ஆனால் அம்மா அத்தையோ இவனை விட நல்ல மாப்பிள்ளை இந்த ஊரில் நமக்கு கிடைக்குமா, ஏதோ நல்ல வேலை பார்க்குறான், இவளும் வேலைக்கு போனால் நல்லா இருப்பாங்க, இவளை நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணுறது கஷ்டம், ஏன்னா இவ அம்மா வேற ஊர், இவளை பார்த்தாலே அது தெரியும் இவ நம்ம ஊர் பெண் இல்லை என்று. அப்படி இருக்க வேறு யாரும் இப்படி நல்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளை இவளுக்கு கிடைக்காது, பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும் என்று சொல்லுறான் என்று ஒரே நச்சரிப்பு. அப்பாவிற்கு யாத்வியை வெளியே திருமணம் பண்ண இஷ்டம் இல்லை. அத்தை மகனுக்கே கொடுக்கலாம், எங்களை விட்டு போகாமல் எங்க கூடவே இருப்பாள் என்று ஆசை. ஆனால் அத்தைக்கு இஷ்டம் இல்லை. காரணம், சித்தப்பாவும் சித்தியும் கலப்பு மணம் புரிந்தவர்கள். அதனால் இவளை மருமகளாக்க அத்தைக்கு இஷ்டம் இல்லை. எனவே எப்படியாவது யாத்விக்கு திருமணம் செய்து வீட்டை விட்டு அனுப்பணும் என்ற எண்ணம் என் அத்தைக்கு. அதனால் அந்த மாப்பிள்ளைக்கு கட்டியே தீரணும் என்று பிடிவாதம். அப்ப எனக்குத்தான் இந்த ஐடியா தோன்றியது. யாதவி யாத்வி கல்யாணம் ஆகாமல் அங்கே இருக்கிறது தான் அத்தைக்கு பிரச்சனை. அதனால் அதனால் அவனுக்கு அவளுக்கு திருமணம் செய்ய சொல்லி துடிக்கிறாங்க. இதுவே யாத்விகா அவங்க கண்ணிலும் இதுவே யாத்விகா அவங்க கண்ணிலையும் அந்த சூப்பர்வைசர் கண்ணிலையும் படாமல் அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருடம் இருந்தால் போதும். எப்படியும் அதற்குள் என் அத்தை மகனுக்கு அத்தை திருமணம் பண்ணி விடுவார். அதன் பிறகு இவள் அங்கே வந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதற்குள் நானும் ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதித்து யாராவது ஒரு நல்லவனுக்கு திருமணம் பண்ணி வைத்து விடுவேன். அதுவரை உங்கள் வீட்டில் தங்க வைக்கலாம் என்று அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். இவங்க யாத்விகாவை கூட்டிக் கொண்டு யாரும் வரக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவளை அங்கே வச்சுக்குவாங்க என்று அம்மா அப்பா மறுத்தாங்க. நான் தான் அப்பா கிட்ட கெஞ்சி இவளை கூட்டி போகிறேன், நிலைமை அங்கே சரியில்லை என்றால் என் கூடவே கூட்டி வந்து விடுகிறேன், இல்லை அவங்க யாத்விகாவை ஏற்றுக்கொண்டால் கொஞ்ச நாள் பார்த்துக்குங்க, பிறகு வந்து கூட்டி போகிறேன்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டி வந்தேன். யாத்விக்கு வந் யாத்விக்கு வந்து அம்மாவினுடைய பூர்வீகம், உறவுகள் அனைவரையும் பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் வரக்கூடாது என்று சொன்ன வீட்டிற்கு போக வேண்டியதா இருக்கே என்ற கவலையும் பயமும் இருந்தது. நான் தான் அவளை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தேன் என்று நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி முடித்தான் யாஜினேஷ்.
என முகிலனுக்கு அவனை ரொம்ப பிடித்து போனது. ரொம்ப நியாயமானவனா வெளிப்படையானவனாக பேசினான். யாத்விகா பட்ட கஷ்டத்தை சொன்னபோது முகிலன் முகம் இறுகி போனான். அதே சமயம் இவன் அத்தை சொன்னதும் உண்மைதான் என்று புரிந்தது. அதாவது இங்கேயும் அந்த பிரச்சனை வரும். பாட்டி பேத்திக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்று சபதம் போட்டாலும் ரொம்ப கஷ்டம். முதலில் பெண் கேட்கவே மாட்டார்கள். என்னதான் யாத்விகா உருவத்தில் தாயைப் போல் இருந்தாலும் அவள் வேற்று இனத்தவருக்கு பிறந்தவள் என்றுதான் நினைப்பார்கள். வசதியும் படிப்பும் அழகும் உள்ள பெரிய இடத்து மாப்பிள்ளைகள் வரமாட்டார்கள். ஒருவேளை இந்த குடும்பத்தின் பெண் நன்றாக சீர் செய்வார்கள் என்று ஒரு சிலர் வரலாம். அப்படி வருபவர்களையும் என் அம்மா ஏதாவது சொல்லி விரட்டி அடித்து விடுவார். அவரை மீறி வீட்டை விட்டு வெளியே போக முடியாத பாட்டியால் இவளுக்கு திருமணம் பண்ணவே முடியாது. இது இது பாசத்தில் தவிக்கும் பாட்டிக்கு இப்போ புரியாது, போக போக புரியும். ஆனால் என் அம்மாவிற்கு நன்றாக தெரியும். அதனால்தான் தெனாவெட்டாக இருக்கிறார் என்று புரிந்தது. சரி, வருவது வரட்டும் பார்க்கலாம் என்றவன், நீ இந்த ஹோட்டலில் இரு, சாப்பிடு, நான் வெளியே போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு, சாயந்தரம் வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றவன் ஒரு ஆளை கூப்பிட்டு, எங்க வீட்டு பையன் என்ன வேணுமோ பார்த்து பார்த்து கவனித்துக்கொள் என்றான். பிறகு தன்னுடைய புல்லட்டில் கிளம்பி விட்டான். யாத்விகாவிடம் யாத்விகாவும் பாட்டியிடம் இதே விஷயத்தை தான் கூறியிருந்தாள். மகள் கலா விரும்பி திருமணம் பண்ணி கொண்டாலும் வாழும் வரை வசதியா வாழலை என்றாலும் கூட அன்பான கணவனுடன் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு அவனுடைய அவனுடனேயே போய் சேர்ந்து விட்டாள். ஆனால் ஒரு பாவமும் அறியாத என் பேத்தி தான் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் தூங்க முடியாமல் வயசு பிள்ளை பத்து பதினஞ்சு பேருடன் ஒரு சின்ன இடத்துல படுத்து தூங்கி படுக்க வசதி இல்லாமல் கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டிருக்கிறா என்று கேட்டபோது அவர் கண்ணில் இருந்து நீர் கொட்டியது. எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்த பெண்கள் இப்படி கஷ்டப்பட்டு இருக்க யார் காரணம்? நல்லவள் என்று நம்பி பொறுப்பை ஒப்படைத்த இந்த வீட்டு மருமகள்தான் காரணம். அவளும் அவள் குடும்பமும் வந்து போக என் மகள் தொந்தரவாக இருப்பாள் என்று அவளை குடும்பத்தை விட்டே விரட்டிவிட்டாளே என்று ஆத்திரப்பட்டார். அதே வீட்டின் கோமலத்தின் அறையில் மற்ற இரு மருமகள்களும் மகன்களும் நின்றிருக்க கோமலவள்ளி திட்டிக் கொண்டு இருந்தார். இவ இப்படி நம்ம வீட்டுக்கு வந்து இவ இப்படி நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது என்றுதான் எத்தனை வருடம் கண்கொத்தி பாம்பா காத்திருந்தேன். இப்ப பாரு, இவ எப்படியோ என் கண்ணை கட்டிப்பட்டு இந்த கிழவி கண்ணுல பட்டுட்டாளே. இவ அம்மாவை கூட எளிதா வரவிடாமல் செய்துவிட்டேன். இவ ஆத்தாளை விட எட்டு மடங்கு இருப்பா போல. வரட்டும், இங்கேதானே இருக்கணும் என்று கருவினாள். மலரவன் நிலவன் இருவரும் அம்மாவை பார்த்து, உங்களுக்கு இப்ப இவ வந்ததால என்னம்மா பிரச்சனை? அத்தை இந்த வீட்டில் பிறந்தவங்க, ஏதோ நம்மளால முடிந்ததை செய்து அந்த பெண்ணை பாட்டி சொல்றது போல திருமணம் செய்து கொடுத்தால் நல்லது தானே. நமக்கு ஒன்றும் இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே என்று மகன்கள் சொல்ல, எனது பெரிய விஷயம் இல்லையா?
உன் புருஷனுங்க சொல்றதை கேட்டீங்களா? நம்ம வீட்டில் வைத்து அவளுக்கு திருமணம் பண்ணினா குறைந்தது உன் அத்தை பத்மாவுக்கு செய்த மாதிரி இல்லை என்றாலும் அதில் பாதியாவது செய்யணும். நீங்க ரெண்டு பேரும் பொது சொத்துக்களையும் பொதுவான குடும்ப தொழில்களையும் தான் பார்க்குறீங்க. இதுவரை பெரியவனுக்கு நீங்க லாபத்தில் பத்து பைசா கொடுக்கலை, அவனும் கேட்கலை. அதனால் நீங்க ரொம்ப தெனாவட்டா இருக்கீங்க. முகிலன் தொழிலை பிரித்தபோது வந்த லாபத்தில் முகிலன் தொழிலை பார்த்தபோது வந்த லாபத்தில் இப்போ பாதி தான் வருது. அதிலும் உன் அண்ணன் பங்கு கேட்டால் உங்கள் பாடே திண்டாட்டம்தான். இதில் எப்படி அந்த பொண்ணுக்கு நகை சீர் எல்லாம் செய்வீங்க? சரி, இப்போ ஏதோ செய்து திருமணம் பண்ணினாலும் பிறகு ஒரு நாள் என் அம்மாவினுடைய பங்கை கொடுங்க என்று இவள் வந்தால் என்ன பண்ணுவீங்க என்று நக்கலாக மகன்களை பார்த்து கேட்க மனைவிகள் அவர்களை முறைத்தார்கள். போங்க, அவளுக்கு திருமணம் நடக்காது, நடக்க விடமாட்டேன் என்று உறுதியாக மகன்களை அனுப்பினார். வெளியே வந்தார்கள். வந்தவர்கள் என்னமோ என்னமோ பண்ணிக்கட்டும், நாம இதில் எதுவும் தலையிட வேண்டாம். கலா அத்தை என்றால் முகிலனுக்கு ரொம்ப பிரியம். அவர் மகளுக்கு ஒரு கஷ்டம் என்றால் வரவிட மாட்டான். அவன் கண் பார்வைக்குள் அந்த பெண் வந்துவிட்டாள். இனி பெரிதாக எந்த கெடுதலும் அவளை அணுகும் முன் அணுக முகிலன் விடமாட்டான். விடு, பார்ப்போம், நாம மறைமுகமாக ஏதாவது உதவி செய்யலாம் என்றபடி கிளம்பி சென் கிளம்பினார்கள்.